அன்றைய நாள் நாங்கள் இதால் இப்படியே தாண்டி கொண்டு போய் கொண்டிருந்தோம் ப்ரேயருக்காக. அப்போ இதில் பேக்கோட முன்னால் பேக் கட்டி பின்னால் பேக்கெல்லாம் கட்டி ஒரு ஆள் வந்து நின்றவர். விசாரிச்சு இந்த மகன் வந்து ப்ரேயர் இது அவங்களோட சண்டே ஸ்கூல் முடிய அந்த படிப்பு முடிய வெளியில் வந்தவர். பாத்ரூம் பாத்ரூம் ஆயிலான் இருந்தது. போயிட்டு அவர் திரும்பி வரும் பொழுது இந்த படிக்கட்டு அந்த உடைஞ்சு கிடக்கு அந்த படிக்கட்டுக்கிட்ட வரக்குள்ள இவிடத்து நின்று தானே அவர் வெடிக்க வச்சார். ஏழாம் எனக்கு ரொம்ப சரியான கவலையாக இருக்குது எனக்கு. அது திருப்பி இவிடத்தை வந்து பார்த்தோன்னே எனக்கு எல்லாம் அப்படியே கண்ணுக்கு முன்னால் நடக்கிற மாதிரி இருக்குது. ஊத்துப்பட்டு இருக்கக்குள்ள இந்த மகனும் அதில் கிடந்தவர், அதுக்கு பக்கத்தில் அவரோட ஃப்ரெண்டு கிடந்தவர். கால் உடைஞ்சி தலை உடைஞ்சி தலையால் வந்து பிளட் வந்து கொண்டிருந்தது. அவருக்கு அந்த எலும்பேல அந்த தலை உடைஞ்சி பிளட் வந்ததால தன்னால் எலும்பேலாம இருந்ததால பைக் இன்னொன்று அவருக்கு மேலே கிழிஞ்சி அந்த பெட்ரோல் ஊத்துப்பட்டு காலில் கால் வந்து பத்தி கொண்டிருந்தது. அப்போ அந்த பொடியனுக்கு எலும்பவும் மேலாது. எனக்கு இன்றைக்கு வரைக்கும் அந்த அதுதான் என்ன பாதிச்சு கொண்டிருக்கு. மிகவும் ரொம்ப மனவேதனையா இருக்கு எனக்கு அதை இப்போ நினைச்சா. அந்த மக மகன் அவருக்கு பக்கத்துல இந்த மகன் அவர் பத்தல, அவருக்கு புல்லா பொடி ஃபுல்லாவே பீஸ் தான், கண்ணுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, ஃபுல்லாவே அவருக்கு பொடி பீஸ், காலெல்லாம் உடைஞ்சு குடல்ல எல்லாம் அவருக்கு கூட பாதிப்பு வந்துட்டு கா காதெல்லாம் அவருக்கு கா போயிட்டு. அப்போ அந்த டைம்ல அவருக்கு கூப்பிட தம்பி இவரும் அவரும் ஃப்ரெண்டு. அப்போ மகனை கூப்பிட்டு என்னை காப்பாத்துடா, என்ன கொஞ்சம் இழுத்து போடு, ஏன்னா கால் பத்தி கொண்டிருக்கு, ஒரு பக்கம் கால் பத்தி கொண்டிருக்கு பெட்ரோல் ஊத்தி, இன்னொரு பக்கம் தலையில பிளட் வந்து கொண்டிருக்கு. அந்த பொடி ரெண்டு கையில இருந்தா இவ செத்தவ என்ன சொன்னா வந்த சன்னம் ஒன்று இவைக்கு பட்டது எனக்கு தெரியல. நான் இந்த சாரியை நான் அன்றைக்கு கொடுத்துருந்தேன் நான். அப்ப இவ இவ வந்து இந்த கையில இப்படித்தான் நான் வச்சிருந்தேன் நான் அவைய. அப்ப கீழே குந்திருந்து உட்கார்ந்திருந்து பிள்ளைய இப்படி குடிச்சிட்டு இருக்கும் பொழுது எனக்கு இந்த சைட்ல வெடிச்சு சத்தம் கேட்க நான் இப்படியே தான் பார்த்தேன்னா. பார்க்கும்பொழுது இந்த பிள்ளை வந்து உடனே மயங்கிட்டா. அப்ப நான் நிஜம் பிள்ளையோட அந்த அதிர்வு சத்தத்துல இந்த பிள்ளை மயங்கிட்டேன்னு சொல்லி. ஆனா பிறகுதான் எனக்கு தெரியும் இந்த பிள்ளை செத்துட்டான்னு சொல்லி, எந்த கையில இருந்தா அவ செத்தவ.